தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. ஆதியும் அந்தமும் இல்லாத ஈசன், இந்த உலகை காத்து ரட்சிக்கும் ஈசன், உலகில் வேறு எங்குமே காண இயலாத வகையில் தலைகீழாக அமர்ந்து சிரசாசனத்தில் திருக்காட்சி தரும் திருக்கோவில் ஆந்திர மாநிலம் பீமாவரத்திற்கு அருகே இருக்கும் யனமதுரு என்னும் நகரில் அமைந்திருக்கிறது. ஸ்ரீ பார்வதி அம்பிகா சமேத சக்தீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தின் ஸ்தல புராணம், சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். ஈசன் பக்தர்களுக்கு அருள் புரிய பல திருக்கோலங்கள் பூண்டு அதிசயிக்கும் வண்ணம் உருவங்களை மாற்றி திருக்காட்சி தருவார். அந்த வகையில் உலகில் வேறு எங்குமே காண இயலாத வகையில் தலைகீழாய் அமர்ந்து சிரசாசனத்தில் திருக்காட்சி தரும் அதிசய திருக்கோவில் ஆந்திர மாநிலத்தில் அமைந்துள்ளது. அந்த ஆலயத்தின் பெயர் யனமதுரு ஸ்ரீ பார்வதி அம்பிகா சமேத சக்தீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு மிகவும் ரசமானது. முன்னொரு காலத்தில் சம்பாசுரன் என்ற அரக்கன் கடும் தவம் புரிந்து பிரம்மதேவரிடம் இருந்து பல வரங்களை பெற்றுவிடுகிறான். தன் வரத்தை கொண்டு அனைத்து தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தி வருகிறான். அஷ்டதிக் பாலகர்களில் யமனை தவிர அனைவரையுமே தோற்கடித்து விட்டான் அந்த அரக்கன். யமதர்மனோ தனது பலத்தால் போர் புரிந்து கொண்டே இருக்கிறார். போர் தொடர்ந்து கொண்டே இருக்க யமன் கொஞ்சம் கொஞ்சமாக தன் பலத்தை இழந்து கொண்டே வருகிறார். இறுதியாக சம்பாசுரன் யமபுரியை கைப்பற்றி விடுகிறான். யமதர்மன் தோற்று விடுகிறார். அதன் பிறகு யமபுரியை மீட்டெடுப்பதற்காகவும் தேவர்களை ரட்சிப்பதற்காகவும் யமதர்மன் ஈசனை நோக்கி கடும் தவம் புரிகிறார். அப்பொழுது இறைவனோ தற்பொழுது உள்ள இந்த ஆலயம் இருக்கும் இடத்தில் ஆழ்ந்த தியானத்தில் சிரசாசனத்தில் இருக்கிறார். ஈசனின் தியானம் கலைய வழியறியாது யமன் திகைத்து நின்று கொண்டிருக்கிறான். யமனின் வேதனையை அறிந்த அன்னை பார்வதி தேவி அங்கு திருக்காட்சி அளிக்கிறார். யமதர்மனுக்கு அசுரனை அழிக்கும் சக்தியை தேவி வழங்கினார். யமதர்மனும் சம்யாசுரனை கொன்று தேவர்களின் குறையை தீர்த்து வைக்கிறார். அதன் பிறகு இங்கு வந்து சிரசாசனத்தில் இருந்த இறைவனையும் குழந்தை முருகனுடன் இருந்த பார்வதி தேவியையும் யமதர்மன் பூஜிக்கிறார். எனவேதான் இன்றும் இங்கே இறைவன் சிரசாசனத்தில் தலைகீழாக திருக்காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார் என்று கூறுகிறது இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு. இங்கே கருவறையில் இறைவன் தலைகீழாக லிங்கம் இல்லாமல் உருவமாகவே திருக்காட்சி தருகிறார். அதாவது சிரசை பூமியில் பதித்து பாதத்தை மேலே தூக்கி நிறுத்தி சிரசாசனத்தில் திருக்காட்சி தருகிறார். அருகிலேயே அன்னை வேறு எங்குமே இல்லாத வண்ணம் குழந்தை முருகனை மடியில் கிடத்தி கொண்டு தாய்மையே வடிவாக பார்வதி தேவி திருக்காட்சி அளிக்கிறார்.
யமன் பூஜித்த தலம் ஆதலால் ஜாதகத்தில் அபமிருத்தி தோஷம் உள்ளவர்கள், ஜாதகத்தில் கண்டம் உள்ளவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து இங்கிருக்கும் இறைவனையும் அம்பிகையையும் ஒரு சேர தரிசித்துச் செல்ல யமபயம் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. மேலும் நவ கிரகங்களால் ஏற்படும் பிரச்சனைகள், திருமணத்தடை, குழந்தையின்மை போன்ற குறைபாடுகளும் நீங்குவதாக கூறுகிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். இயற்கை எழில் சூழ்ந்த அழகிய கிராமத்தில் அழகான சுதை வேலைப்பாடுகளுடன் கொண்ட திருக்கோவில்தான் இந்த ஆலயம். தினசரி காலை மாலை என்று பல ஊர்களிலிருந்து பக்தர்கள் வந்து ஈசனையும் அன்னையையும் முருகப்பெருமானையும் தரிசித்து அருள் பெற்றுச் செல்கிறார்கள். யனமதுரு ஸ்ரீ பார்வதி தேவி சமேத சக்தீஸ்வரர் திருக்கோவில் ஆந்திர மாநிலம் பீமாவரத்திலிருந்து சரியாக ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்திருக்கிறது. பீமாவரத்திலிருந்து குறிப்பிட்ட நேரங்களில் நகர பேருந்துகள் இயக்கப்படுகிறது. நாம் விரும்பும் நேரத்தில் செல்ல வேண்டுமென்றால் ஷேர் ஆட்டோவில் செல்வதே சிறப்பானது. இன்றைக்கு ஒரு பக்தி மனம் கமழும் திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.